தேனி பெரியகுளம் சாலையில் செயல்பட்டு வரும் மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 5ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இலக்கிய மன்ற விழா உறவின்முறை தலைவர் ராஜமோகன் தலைமையில் உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் ஆகியோரது முன்னிலையில் இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது. இந்த இலக்கிய மன்ற விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மதுரை செந்தமிழ் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி கலந்து கொண்டு கலை இலக்கிய மன்ற விழாவை துவக்கி வைத்து மாணவிகளின் கலை இலக்கிய சொற்பொழிவினை கேட்டு பாராட்டினார். நிகழ்ச்சியில் பள்ளி செயலாளர் நவமணி, இணைச் செயலாளர் தீபக் கணேஷ், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் ஜெயராமன், பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். இலக்கிய மன்ற விழா ஏற்பாடுகள் அனைத்தும் பள்ளி ஆசிரிய பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நடைபெற்ற இலக்கிய மன்ற விழாவில் பள்ளி மாணவிகள் பங்கேற்று இலக்கிய சொற்பொழிவும் ஆற்றினர்.